பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தடை அதையெல்லாம் மீறப்படும் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் தம்பிகள் இன்றைக்கு சோசியல் மீடியாவில் வெறப்பாக இருந்தானுங்க.
ம்.
கல்யாணமே முடிஞ்சு போச்சு, இவனுங்க இன்னும் என்ன மோளம் அடிச்சிட்டு இருக்கானுங்க.
என்ன தடையா? எதுக்கு தடையா?
அதான் சீமானுடைய ஒரு போராட்டத்துக்கு போலீசார் அனுமதி மறுத்து விட்டார்கள்.
ம். ம்.
வடலூரில் வள்ளலார் சத்தியஞான சபையில் சர்வதேச மையம் கட்ட எதிர்ப்பு தெரிவித்து சீமான் அறிவித்த போராட்டத்துக்கு போலீஸ் அனுமதி மறுத்திருக்கிறது.
ம். ம்.
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும்போது கட்சி சார்பில் போராட்டம் நடத்த அனுமதி இல்லை.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு பழமுதிர் கடை மாதிரி இது தாகசாந்திக்கு இது போடுவாங்கல்ல, நீர்மோர் பந்தல், அது அமைக்கிறதுக்கே கட்சி விவகாரமாக எதுவுமே வச்சுக்காதீங்க, வெறும் பழத்தையும் மோரையும் வைக்கிறதுனா பண்ணிக்குங்கன்னு சொன்னாங்க.
ம்.
இவங்க போராட்டம் நடத்துகிறேன்னு கேட்டால் அனுமதி கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அந்த போராட்டத்துக்கு தரப்படாத அனுமதியை மீறி, தடையை மீறி போராட்டம் அறிவிக்க போகிறாங்க. நாளைக்கு பண்ண போகிறதா தகவல்.
இல்ல, வள்ளலாருக்கும் இவனோட கொள்கைக்கும் ஏதாவது சம்மந்தம் உண்டா? வள்ளலார் வந்து புலாலே உண்ணாதவர் இல்லையா? புலால் உண்ணக்கூடாதுன்னவர். இவன் 7 தடவை கருக்கலைப்பு செஞ்சவன், அயோக்கியன். இவன் எதுக்கு வந்து வள்ளலாருக்கெல்லாம் பேசிட்டு இருக்கான் அவன்? ம்.
போராட்டம் பண்ணுற இங்கே தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்கிற திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறது, நீ வந்து அதை எதிர்க்கணும், அவங்க என்ன செஞ்சாலும் நொட்ட சொல்லணும், போராட்டம் பண்ணணும், எல்லாம் ஓகே.
ம்.
ஆனால் அதுக்கு ஒரு காரணம் சொல்லணும்ல. வள்ளலாருக்கு ஒரு சர்வதேச மையம் அமைக்கிறேன்னு அரசாங்கம் சொல்லுது, நீ அதை வந்து எதிர்க்கிற, என்ன காரணத்துக்காக இருக்க?
ம்.
அட்லீஸ்ட் நாளைக்கு ஒரு 50 பேர் உன்னை சுற்றி கூட போகிறானுங்கல்ல, அந்த இடத்துல அடிக்கிற வெயில்ல நீ கூப்பிட்டேன்னு வந்து நிற்கிறானுங்கல்ல, அவனுங்களுக்காகவாவது ஒரு காரணத்தை சொல்லணும். அவன் சொல்கிறான் ஒரு காரணம், அடியவர்கள் கூடும் இடத்தை வலுக்கட்டாயமாக கைப்பற்ற நினைக்கிறது அரசு.
ம்.
அதாவது 72 ஏக்கர் பெருவெளி, வடலூர் பெருவெளிங்கிறது அந்த சத்தியஞான சபைக்கு சொந்தமான மிகப்பெரிய நிலம். 72 ஏக்கர் இருக்கு. இதில் 3.4 ஏக்கர் நிலத்தில் ஒரு சர்வதேச மையம் ஒன்றை அமைக்கிறார். இதை அமைக்கிறது திடீர்னு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தோன்னு எடுத்த முடிவு அல்ல.
தேர்தல் அறிக்கையில இருந்து
திமுக தேர்தல் அறிக்கையிலேயே வடலூரில் சர்வதேச மையம் அமைத்து தரப்படும் வாக்குறுதி கொடுக்குது.
சர்வதேச மையம்.
இந்த வாக்குறுதியின் அடிப்படையில தான் இந்த வேலை நடக்குது. இதற்கு இந்த நிலத்துக்கு உரிமைப்பட்ட வள்ளலார் வழி நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குல்ல, அது உடனடியாக நன்றி தெரிவிக்குது. அவங்களுடைய கோரிக்கையும் இதுதான். அவர்களுடைய கருத்து கேட்பு கூட்டம் தொடர்ச்சியாக 3 முறை நடத்தப்பட்டு இந்த இடத்தில் இதை பண்ணலாம் அப்படின்னு அரசாங்கம் ஒரு முடிவை எடுக்கிறது. அவர்கள் நன்றி தெரிவிக்கிறார்கள், ஆதரவு தெரிவிக்கிறார்கள்.
இல்ல, இது வந்து அவங்க மையத்தோட இடம். பப்ளிக்கோட இடத்த வந்து இது மாதிரி பண்ணா நீ கேட்கலாம். அந்த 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 இடமே வள்ளலாருக்கு சொந்தம், வள்ளலார் ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான இடத்துல கொஞ்சோண்டு போர்ஷனில் இவங்க பண்ணுறாங்க. இதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணவன் சீமான் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து பாஜக ஆரம்பிக்குது.
இந்த டைம் லைனை முதல்ல இருந்து பார்த்துருவோம், அப்பதான் இதை புரியும். ஏன்னா திமுக தேர்தல் அறிக்கையில் வடலூரில் சர்வதேச வள்ளலார் மையம் அமைப்போம்னு சொன்னபோது எந்த எதிர்ப்பும் கிடையாது.
ம். ம்.
ஒரு வருடம் கழித்து ஆட்சிக்கு வந்து இத்தனை மாதங்கள் ஆயிடுச்சு, திமுக தேர்தல் அறிக்கையில் இந்த மாதிரி சர்வதேச மையம் கட்டுவேன்னு சொல்லுச்சு, இப்ப வரைக்கும் ஏன் கட்டலை அப்படின்னு edappadi palanisamy பிரதான எதிர்க்கட்சி கேள்வி கேட்குது.
ம். ம்.
இதற்கு பிறகு செய்தி வருது, மக்களுடைய கோரிக்கை, பொதுமக்கள் விரும்புகிறார்கள், வடலூரில் இந்த மாதிரி ஒரு சர்வதேச மையம் வந்தால் வள்ளலாரின் புகழ், வள்ளலாரின் நல்ல கருத்துக்கள் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகமெங்கும் சென்று சேருவதற்கு ஏதுவாக இருக்கும், எப்போது செய்ய போகிறீர்கள் அப்படின்னு திமுக அரசின் மீது கேள்வி வைக்கிறாங்க.
ம். ம். நியாயம்.
நியாயமான கேள்வி.
ம்.
edappadi palanisamy admk இதை கேள்வி எழுப்பும் போதும் எந்த எதிர்ப்பும் கிடையாது.
ம்.
சட்டசபையில் இது 100 கோடி ரூபாய் இந்த திட்டத்துக்கு அறிவித்து முதலமைச்சர் பேசுகிறார், அப்போதும் எந்த எதிர்ப்பும் கிடையாது.
அடுத்த நாள் வந்து அவங்க வந்து பார்க்குறாங்க ட்ரஸ்ட்டு.
நேரில் வந்து சந்தித்து சத்தியஞான சபையைச் சேர்ந்தவர்கள், நிர்வாகிகள் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கிறார்கள்.
ம்.
இதுவரைக்கும் எந்த எதிர்ப்பும் தமிழ்நாட்டில் கிடையாது. ஏன்னா வள்ளலாருக்கு இது மாதிரியான ஒரு ஆரோவில் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, அதில் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இருக்கு, பல பேர் உலகம் முழுக்க இருந்து ஆரோவிலுக்கு வந்து செல்கிறார்கள். அது மாதிரி வள்ளலாருக்கு ஒரு சர்வதேச மையம், அதுக்குள்ள ஒரு தியான மண்டபம், அதுக்குள்ள ஒரு நூலகம், இது எல்லாம் அமைப்பதுங்கிறது யாரும் இதில் நொட்ட சொல்லுவதற்கு எந்த லாஜிக்குமே கிடையாது. அதனால தான் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் இருக்கு. கட்டுமான பணிகள் தொடங்கும் போது இதற்கு பிறகுதான் கருத்து கேட்பு கூட்டம் 3 முறை நடத்தி அங்கு 3.4 ஏக்கரில் மையம் அமைப்பதற்கான வேலைகள் தொடங்குகிறது. அதாவது கால்கோள் நட்டவுடன் அல்லது அஸ்திவாரம் தோண்டணும்னு ஏரியா ரவுடி மாமூல் கேட்டு வந்து உட்காருவான்ல, அப்புறம் நானே வருவேன்டா அப்படிங்கிற மாதிரி.
இந்த பிரகாஷ் ராஜ் சிங்கம் படத்தில் வருவான்ல. ம்.
இதை வந்து அந்த பெல்ட் இருக்கு இல்லையா, பாமக பெல்ட், அங்கு எந்த அரசு திட்டங்கள் வந்தாலும் அந்த அரசுடன் கூட்டணியில் அவர்கள் இல்லை என்றால் இருந்தாலுமே கமிஷன் கேட்பாங்க, இல்லைன்னா சொல்லவா வேணும்.
இருந்தாலுமே. ம்.
அப்ப பாமகவை பொறுத்த வரைக்கும் எப்படி சேட்டலைட் சிட்டியை நொட்ட சொல்லி அதையெல்லாம் எதிர்க்கிறதுக்கு எந்த காரணமுமே கிடையாது.
ம்.
இன்னைக்கு துணை நகரம் வந்துருந்துச்சுன்னா இன்றைக்கு மழைநீர் பிரச்சனை உட்பட வெள்ள பிரச்சனை உட்பட பல பிரச்சனைகளுக்கு அன்றைக்கு தீர்வு கிடைச்சிருக்கும். இன்னைக்கு சென்னை மட்டுமே வளர்ந்து கொண்டிருக்கிறதுலாம் நொட்ட சொல்றானுங்கல்ல, இது எல்லாத்தையும் எப்பயோ சரி பண்ணியிருக்கும் அந்த துணை நகரம்.
ம்.
ஆனால் அதை முடிச்சு விட்டதும் இந்த பாமக தான். பாமகவை பொறுத்த வரைக்கும் அந்த பெல்ட் உருப்பிடக்கூடாது, அங்க படிச்சிடக்கூடாது, நல்ல வேலைக்கு போயிடக்கூடாது, அவங்க கையில காசு பணம் புழங்கிடக்கூடாது.
படிச்சிடக்கூடாது.
இது எது நடந்துச்சுனாலும் நான் மஞ்சத்துண்டை கட்டிட்டு நம்ம பின்னாடி வாக்கு கேட்டு வரமாட்டான், குடிசை கொளுத்துறக்கு நமக்கு துணை நிற்க மாட்டான் அப்படிங்கிறது அவர்களுடைய நம்பிக்கை.
ம். நம்ம மட்டும் லா காலேஜ் நடத்துவோம், மெடிக்கல் காலேஜ் நடத்துவோம், பவுஸாக இருப்போம், ஏதாவது எலெக்ஷன் வந்ததுன்னா பொட்டி வாங்குவோன்ற அப்படி தான் இருக்கார் ஐயா.
அப்போ இந்த கட்டுமான பணிகளை ஆரம்பிக்கும் போது பாமக குதிக்கிறது. மறுபக்கம் பாஜக வந்து கோர்ட்டுக்கு போகிறது. வடலூரில் வள்ளலாருக்கு சர்வதேச மையம் அமைக்க கூடாது, கோர்ட்டு தூக்கி மூஞ்சிலேயே அடிச்சு துரத்தி விடுது.
அதாவது பாஜக எதற்காக வள்ளலாருடைய இந்த சர்வதேச மையத்தை எதிர்த்து கோர்ட்டுக்கு போகணும்? அவன் கோர்ட்டுக்கு போறதா எல்லா ஊர்லயும் நடக்குது அப்படின்னா அது பிடிக்கலைன்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம்? சட்டையை போய் பிடிப்போம். அதே ஊர்ல இருக்கக்கூடிய பாப்பா என்ன பண்ணுவான்னா ஒரு வெள்ளை பேப்பர் எடுப்பான், எழுதுவான்.
மொட்டக்கடுதாசி எழுதுவான்.
இப்போ அவனுடைய இதே அதுதான், டேலண்டே அதுதான்.
ம்.
பாஜக அதுக்கு தகுந்த மாதிரி கோர்ட்ல கேஸை போடுது, கோர்ட்லையும் செருப்பு கழட்டி அடிச்சிடறாங்க. ஏன்னா பாஜகவுக்கும் வள்ளலாருக்குமான பிரச்சனைங்கிறது போன நூற்றாண்டிலிருந்து நடந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனை. அவருடைய ஒட்டுமொத்த ஆன்மீக வாழ்க்கையுமே சனாதனத்துக்கு எதிரானது. அதுவும் இறுதி போர்ஷன் வரும்போது கடைசி காலத்துல இந்த ஆறாம் திருமுறைன்னுலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் முழுக்க முழுக்க சனாதனத்துக்கு, இன்றைக்கு இவர்கள் சொல்லுகிற இந்து மதத்துக்கு வைதிக மதத்துக்கு எதிரானது.
இல்லை, இவங்க சொல்கிறாங்க மீசை இல்லாமல் வள்ளலாரை வந்து கொண்டு வராங்க.
அதனாலதான் அதை வந்து வெளியிடவே விடலை.
அவர் கடைசியில் மீசை தான் வச்சுருந்தார், திருநீருமே இல்லை அவருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மொத்தமாக வந்து வள்ளலாரை வந்து எப்படி கேப்சலைஸ் பண்ணலாம்.
அவங்களால அதுவும் பண்ண முடியாதுன்னு தெரியும்.
ம்
அது RN Ravi மாதிரியான ஆட்கள் வள்ளலாரை தின்று செரிக்க முடியுமான்னு ஒரு பக்கம் பார்த்தால், பாஜக மறுபக்கம் அவருக்கு சர்வதேச மையம் அமைக்கக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு நைஸா போகும். அதை வந்து பிரச்சாரமா பண்ணார்.
ம்
இப்ப சீமான் வெக்கங்கெட்டு போய் இதை ஒரு போராட்டமா பண்றான்ல, இது மாதிரி பாஜக பண்ணார். அவன் நைஸா யாருக்குமே தெரியாமல் பின்வாசல்ல போயிட்டு ஒரு கேஸை போட்டு விடுவான்.
ம்.
ஆனால் திராவிட இயக்கங்கள், பெரியார் வந்து குடியரசுல பதிப்பிச்சார் இந்த ஆறாம் திருமுறையை, வேறு யாருமே வெளியிட அன்றைக்கு விடலை.
ஆமாம்,
ஆறுமுக நாவலருக்கு சிலோன்ல இருந்து வந்து சைவர்கள் அத்தனை பேரும் இவருக்கு எதிராக கோர்ட்டு அடிதடி, கடைசியில் அவர் ஜோதி ஆயிட்டார் ஜோதி ஆயிட்டார்னு ஒரு மனிதன் எப்படி போன நூற்றாண்டுல வாழ்ந்த மனிதன் ஜோதி ஆவார்?
கொன்னுப்டிங்கடா.
கற்பூரத்தை போட்டு எழுத்தி உள்ள போட்டு கொளுத்தி விட்டு கொன்னு விட்டாங்க. கொன்னதான் ஜோதி ஆயிட்டாருன்னு பவுசா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அன்றையிலிருந்தே என்னதான் அவர் ஒரு பகுத்தறிவாளராக பெரியார் இருந்தாலும் கூட இந்த ஆறாம் திருமுறையை சனாதனத்துக்கு எதிராக வைதிக மதத்துக்கு எதிராக வள்ளலார் சொன்ன அத்தனையும் குடியரசுல பதிப்பிக்கிறார். இதுதான் திராவிட இயக்கத்துக்கும் வள்ளலாருக்குமான தொடர்பு. இதனை பாஜக எதிர்ப்பதும் அதை கோர்ட்ல போய் அதற்கு ஒரு மையம் அமைப்பை தடுப்பதும் அதுல ஒரு லாஜிக் இருக்கு. சீமானுக்கும் பாமகவுக்கும் என்ன கூட, பாமக கூட கமிஷன் வேணும், அவங்க கட்சியுடைய பாரம்பரியமே அதுதான், அதனால அதை கூட விட்டுரும்.
ஒன்றும் இல்லாத நாய் நீ.
சீமானுக்கு இதில் என்ன வேலை? சீமான் வந்து பெரியாரிசம், இடதுசாரி தமிழ் தேசியம்லாம் பேசிட்டு ஒரு ஷிஃப்ட் அடிக்கிறதுக்கு அப்படியே அந்த அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பேஸ்ல ஒரு அமைப்பு ஆரம்பிச்சான்.
ம்
வீரத்தமிழர் முன்னணி அரகரா போடுறதுக்கு ஒரு தனி பேர், பட்டையும் கொட்டையுமா முருகனுக்கு அரோகரா சிவனுக்கு அரோகரான்னு ஸ்ரீ ஜெய் ஸ்ரீராமுக்கு முந்தைய நிலையை தொடுவதற்கு ஒரு அமைப்பு ஆரம்பிச்சிருக்கான். அது மாதிரி
ம்.
மணியரசன் ஆரம்பித்திருக்கக்கூடிய அமைப்புக்கு பேரு தெய்வ தமிழ் பேரவையாம். இந்த தெய்வத்தமிழ் பேரவையின் சார்பாகத்தான் இந்த போராட்டத்தை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருங்கிணைக்கிறாங்க. அப்ப இத்தனை நாளும் இடதுசாரி தமிழ் தேசியம்னு பேசிக்கிட்டு
தமிழ் இந்துன்னு தன்னை கிளைம் பண்ணிக்கலான்றான் அவன்.
என்ன தமிழ் தேசியம் இது?
அதாவது இந்த மணியரசனுடைய வாழ்க்கை ஃபுல்லாக எடுத்து பார்த்தா அவன் வாய் வைக்காத இடமே கிடையாது.
ம். தமிழருவி மணியன் மாதிரி.
தமிழருவி மணியனுடைய புரட்சிகர வெர்ஷன் ஒன்று எடுத்தீங்கன்னா, இவன் இந்த ஆள் எப்படி காந்தி காமராஜர்னு உருட்டுறாரோ, இது வந்து சிறுபத்திரிகைத்தனமான ஒரு அரசியல்ல மணியரசன் ஒரு ஓலா உருட்டிட்டு இருக்கான்.
ம். ம்.
இப்போ இவன் ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதுல ஏதாவது சில்லறை தேருமா? அதாவது பாஜகவால் கோர்ட்டில் ஏறி சாதிக்க முடியாத ஒரு விவகாரத்தை கட்ட பஞ்சாயத்து போல ரவுடித்தனம் போல பேசி ஒரு போராட்டம் பண்ணி தடுத்து விட முடியுமா அப்படின்னு இவங்க ரெண்டு பேர்த்தையும் இறக்கி விட்டுருக்காங்க. சங்கிகளுக்கு வள்ளலார் சொன்னதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வெளியே போவது கடுப்பாகிறதுங்கிறதுல லாஜிக் இருக்கு. இந்த பொறுக்கிகளுக்கு என்ன கேடு? அதான இருக்கக்கூடிய கேள்வி. இப்போ மையம்னு ஒன்று கட்டுனா ஆல்ரெடி இருக்குல்ல, பழமையா ஒன்று இருக்குல்ல, விளக்கு அணையாத தீபம்லாம் இருக்குல்ல, அதுக்கு மவுசு போயிடும்.
ம்.
அது எப்படி மவுசு போகும்? வேற எங்கேயாவது கட்டிக்கிங்க, வேற எங்கே கட்டலாம்? உன் மாமியாருக்கு கொடைக்கானல்ல எஸ்டேட் இருக்கு, அதை ஆட்டையை போடுறதுக்கு தான் வழி பார்த்துட்டு இருக்கேன், கிளவி கொடுக்க மாட்டேங்குது.
ம்.
அது என்னைக்காச்சும் ஒரு நாள் அதை ஏதாவது பண்ணிட்டு ஆட்டையை போட்டுருவேன்னு பல்ல கிஞ்சிட்டு ஒரு பேட்டியில சொன்னான், ஞாபகம் இருக்கா?
ம். ஆமா, ஆமா.
அங்கிருந்து ஒரு 5 ஏக்கர் எடுத்துக்கோ, அங்கிருந்து ஒரு 5 ஏக்கர் எடுத்துக்குவோமா, மலைவாச ஸ்தலத்துல வள்ளலாருக்கு மையம் கட்டுவோமா?
காசு தர மாட்டேங்கிறாங்க எனக்கு. ம். ம்.
இவன் யார் ஃபர்ஸ்ட்? இவன் அந்த வழி நடக்கிறவனும் இல்லை, அதற்கு அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய நிறுவனம் நன்றி தெரிவிக்குது, அதனுடைய ஆதரவுல தான் இது நடக்குது.
ம்.
கேட்பதற்கு யாரும் இல்லைன்னா இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு போராட்டம் போல ஏதோ ஒன்று வள்ளலார் பேர்ல அணு உலை இது பண்ணி வடலூர்ல நிறுவி ராக்கெட் விடுற மாதிரி.
இல்லை, இது திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே அது நடக்குது. உதாரணத்துக்கு இங்கே ஏர்போர்ட் வரணுன்றதுக்கு அதுக்கு என்ஜிஓ வச்சு போராடுறாங்க. இதுக்கு வள்ளலாருக்கு வந்து இது இங்கே கலைஞருக்கு பேனா நினைவு சின்னம் வைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு போராட்டம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவனுங்க என்ன பிளான் பண்றானுங்கன்னா, ஒரு விஷயத்தை எதிர்த்து போராட்டம்னு அறிவிச்சு கண்டனம் தெரிவிச்சிட்டாலே அது புரட்சிகரமானதுதான்.
ம். ம். ம்.
என்னத்துக்காகங்க நீ காப்பி குடிக்கிறதை எதிர்த்து கூட கண்டனம் போடலாம், போராட்டம் பண்ணலாம்.
ம்.
இவனுங்க எதிர்த்தாலே அது மிகப்பெரிய புரட்சிகரமான நோக்கத்துல தான் பண்றானுங்க அப்படின்னு நம்ப வைக்க முடியும்னு இவனுங்க ரொம்ப தீர்மானமா நம்புறானுங்க. இது மாதிரியான விவகாரங்கள் இன்னும் 4 ஈடுபட்டானுங்கன்னா இவனுங்க அத்தனை பேரும் முழுமையா அம்பலப்பட்டு போவானுங்க. அடிக்கிற வெயில்ல தேர்தல் கமிஷனுடைய நடத்தை விதிகள் அமலில் இருக்கக்கூடிய நேரத்துல நான் தடையை மீறி போராட்டம் நடத்துறேன்னு அதுவும் இந்த விவகாரத்துக்கு பண்றான்னா இவனை பொதுமக்களே செருப்பை கழட்டி அடிக்கணுமா வேணாமாங்கிறது நாளைக்கு தெரியும்.
இந்த காவேரி பிரச்சனை எப்போ ஒரு பையன் போராடி உயிர் நீத்தான். அவன் செத்ததுக்கே வந்து இவன் வந்து மீட்பு திரள்நிதி கலெக்ட் பண்ணி ஒழுங்கா கொடுக்காம அதை ஆட்டையே போட்டானுங்க. இவங்க போராடுற புரட்சி லட்சணம் இந்த தான் இருக்கும்.
சவுக்கு என்னும் பெர்வர்ட் சைக்கோபாத், அவன் எவ்வளவு சைக்கோத்தனமா பைத்தியமாயிட்டான், விரக்தியின் விளிம்பில் எப்படி உளறிட்டு இருக்கான், முதலமைச்சரை பார்த்தேன் சீன அதிபரை பார்த்தேங்கிற அளவுக்கு உளறிட்டு இருக்காங்கிறதெல்லாம் ஒரு பக்கம்.
ம்.
இப்போ அவன் மறுபடியும் ஃபேமஸ் ஆகிருக்கிறது அவன் பெலிக்ஸுக்கு கொடுத்த ஒரு நேர்காணலில் அவனுக்கு ஆகாத போலீஸ் அதிகாரிகளை அவமானப்படுத்துவதாக நினைத்து கொண்டு போலீஸ் துறையில் இருக்கக்கூடிய சபார்டினேட் ரோல் துணைநிலை அலுவலர்களாக பணிபுரியக்கூடிய பெண் காவலர்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ப்ரொமோஷன் வாங்கிக்கிறாங்க, பிடித்த இடங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறாங்கன்னு பேசியிருக்கான்.
இப்படிதான்
இவர் ஒரு ஐஜியாக இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பாக இல்லை.
ஆ?
Your position, your power.
போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா? இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. இன்னும் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்கள்.
இப்படி தான் வந்து அவன் ஃபஸ்ட்டும் அரெஸ்ட் ஆனான் 2022 ஜட்ஜஸ் கிட்ட வந்து பெண் ஓஏக்கள், அதுவும் கணவனை இழந்த பெண் ஓஏக்கள் வந்து அட்ஜஸ்ட் செய்து கொள்கிறார்கள் அப்படின்னு இதுக்கு தான் அரெஸ்ட் ஆனா. அதை அரெஸ்ட் ஆனதுக்கு காரணம் சாமிநாதன். இப்போ அந்த சாமிநாதன்ட்டே இவனோட அல்ல கையே வந்து இவன் டெபியூ பண்ணான், நீ வந்து அவன்கிட்ட இது பண்ணு அப்படின்னு.
பொதுவாக சவுக்கு புரோக்கரை பற்றி பேசுந்தோறும் கமெண்ட்ல வந்து 4 பேர் இவனுக்கு எதுக்காக மெனக்கெட்டு பேசுறீங்க அப்படின்னு தொடர்ச்சியாக பல பேர் கேட்பதையும் பார்க்குறோம். இவனை பற்றி பேசுவது அல்லது இவன் செய்யக்கூடிய வேலைகளை அம்பலப்படுத்துவதுங்கிறது இவனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கிடையாது. இவனை இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஆட்கள்ங்கிறவங்க யாருன்னா, ஏதேதோ காரணங்களால் திமுக வெறுப்பு நிலையில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இன்னமும் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்களிக்கக்கூடிய ஒரு கணிசமான மக்கள் தொகை உள்ள மக்கள், அவர்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள். அவங்க கிட்ட இவனுடைய பூலவாக்கு என்ன, இவனுடைய யோக்கியதை என்ன, நீங்க வந்து ஒரு அரசியல் எதிர்க்கிற ஒரு தன்மைக்காக உங்களுக்கு குழு குழுன்னு இருக்கிற மாதிரி திமுகவை திட்டுறாங்கிறதுக்காக எப்படிப்பட்ட ஒரு சல்லி தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறீர்கள்னு காட்டுவோம். ஏன் எறும்பு ஊற கல்லு தேயுங்கிற மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் உரைக்குங்கிற அர்த்தத்துல தான் இதை பண்றோம். இது ஒரு பக்கம். கோபம் வந்தா திட்டுறதுங்கிறது வேறு. நம்மளை 1000 பேர் திட்டுவாங்க, நம்ம 1000 பேர்த்த திட்டுவோம். தனிப்பட்ட நபர்கள் மீது கோபம் வந்து திட்டுறதுங்கிறது டோட்டலாக வேற விஷயம். இவனை ஒரு பெர்வர்ட் என்றும் சோசியோபாத் என்றும் சொல்லுவதற்கான யோக்கியதை நமக்கு இருக்கா அப்படின்னு நம்ம ஒரு முறை நம்மளே கூட யோசிச்சு பார்ப்போம். எத்தனையோ பேரை திட்டுறோம்ப்பா, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதில் ஆனா பெண்ணாங்கிறது கூட கிடையாது. ஒரு மனிதன், அந்த மனிதன் நம்மளை என்னவா டீல் பண்ணுறானோ அதே தரத்தில் நாமளும் அவனை டீல் பண்ணுறோங்கிறது குறைந்தபட்ச. அப்படி இருந்தாலும் கூட நம்மை விட சாதிய வர்க்க நிலையில் கீழே இருக்கக்கூடிய ப்ரிவிலேஜ் குறைவான ஒரு நபரை, அது ஆணோ பெண்ணோ, அவங்கள பிலோ the belt அடித்து மொத்தமாக கொச்சைப்படுத்துகிற வேலையை சோசியல் மீடியாவில் வந்த காலத்திலிருந்து செய்ததாக எனக்கு இந்த நினைவும் இல்லை. இதுதான் ஒரு குறைந்தபட்ச நேர்மை. நான் நம்மளை சமாதானப்படுத்திக்கிறதுக்காக சொல்லிக்கிற ஒரு சின்ன இது. ஆனால் இவன் என்ன செய்யறான்னா, ஒட்டுமொத்த கூட்டத்தையே, இப்ப ஒரு போலீஸ்காரி, இந்த போலீஸ்காரி எனக்கு பிடிக்கல அதனால அவளுக்கு வந்து ஸ்லட்ஷேம் பண்றேங்கிறது கூட வேறப்பா. நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய ஒரு பொம்பளை, இந்த பொம்பளை எனக்கு பிடிக்கல, இந்த பொம்பளை நான் ஸ்லட்ஷேம் பண்றேங்கிறது கூட வேறப்பா. இவன் ஒட்டுமொத்தமா இவர்கள் அத்தனை பேருமே இப்படித்தான், இவங்கெல்லாம் எதுக்காக இவன் இந்த ஆள் கூட பேசுறாங்க, இந்த போலீஸ் அதிகாரி கூட பேசுறாங்கன்னா இவர் அழகா இருக்காருன்னா பேசுறாங்க, இவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், நல்ல போஸ்டிங் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு இவன் சொல்றான். அதை வந்து ஒருத்தன் கரெக்ட் கரெக்ட் ஆப்வியஸ்லி தோழர், நீங்க சொன்ன கரெக்டாக தான் இருக்கும் தோழர்.
இல்லை, ஒரு போலீஸ் அதிகாரி என்ன காசுன்னு யாருக்குமே தெரியாது. இவரை ஏன் இந்த பதவிக்கு போட்டீங்கள்?
பதவியோ இல்லை ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்து காஸ்ட் உண்டு, பதவி கொடுக்கறதுக்கு என்ன காஸ்ட் உண்டு? இவர் இந்த காஸ்ட்ன்றனால தான் இன்னமும் இந்த பதவியில் இருக்காரா அப்படின்னு கேட்கறது.
போலீஸ் துறையில் பெண்கள் சுரண்டப்படுவது, நீதித்துறையில் ஜட்ஜ் மாதிரியான பெரிய பவர்ஃபுல்லான ஆட்களிடம் பணிபுரியக்கூடிய பெண்கள் சுரண்டப்படுவதுங்கிறது ஒரு மிகப்பெரிய டாபிக். போலீஸ் துறையை குறிப்பாக எடுத்துட்டீங்கன்னா, நீ எல்லாருக்கிட்ட இருந்தும் உன்னை பாதுகாக்கணும்னா யாரோ ஒருத்தர்கிட்ட, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆண்கிட்ட நீ இணங்கி போகணும். அப்படி இணங்கி போவதன் மூலமாக உனக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, ஒரு உயரதிகாரி ஆணுடைய கட்டுப்பாட்டில் நீ சென்று விட்டால் அதே தரத்திலோ அல்லது அதை விட கீழே இருக்கக்கூடிய பல்வேறு அதிகாரிகளுடைய அவங்க கை வைக்கிறதுலேருந்து நீ தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் இருக்கு. எல்லாரும் விரும்பியெல்லாம் இதை பண்றதில்ல. இது போலீஸ் துறை மாதிரியான யூனிஃபார்ம்டு சர்வீஸ்ல ரொம்ப அதிகம். இது வந்து ஒரு பெரிய டாபிக். இந்த டாபிக்கை இவன் என்ன டோன்ல சொல்றாங்கிறது இருக்குல்ல. இப்ப நான் சொல்றேன்ல, இது ஒரு பெரிய பிரச்சனை. இவங்க எல்லாருமே எல்லா துறைகள்லையும் எல்லை மீறதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். இந்த துறையில் நடப்பதனுடைய பெரிய பிரச்சனை என்னன்னா, நீ இந்த கட்டுப்பாட்டில் செல்லலினா, யாரோ ஒரு பவர்ஃபுல்லான ஆளுடைய நட்பு வட்டத்துல இல்லைன்னா நீ எல்லாராலையும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படுற ஆபத்து, பெரிய ஆபத்து இருக்கு. இந்த பெரிய ஆபத்திலிருந்து தப்பிக்க இந்த சின்ன ஆபத்தை நோக்கி போக வேண்டிய தேவை இவர்களுக்கு ஏற்படுது. இது போலீஸ் துறையை உள்ளிருந்து பார்ப்பவர்களுக்கு, நெருக்கமாக வாட்ச் பண்றவங்களுக்கு தெளிவா தெரியும். இதை பத்தி பேசுவதுங்கிறது வேற, நீ செய்யற வேலைங்கிறது பல்ல கிஞ்சிட்டு அதை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டா கிசுகிசு சொல்ற தொனியில கேட்பவர்கள்லாம் வந்து லுங்கிய லூஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இந்த கதையை கேட்கணுங்கிற தொனியில சொல்றேன். அதற்கு ஒருத்தன் சீனியர் ஜேர்னலிஸ்ட்டுங்கிற பேர்ல இவன் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாஸ் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு வர்ற பசங்களுக்கெல்லாம் ஜேர்னலிசம் எப்படி புழுத்துறதுன்னு இவன் பாடம் எடுக்க போறானா, எப்படி இருக்கும்? இவனுங்க ரெண்டு பேரும் இதை உட்காந்து ரொம்ப ஜாலியா பேசி, இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, இவன் பொத்தாம் பொதுவாக பல பேரை இது மாதிரி டீல் பண்றான். நீயே வந்து கம்பேஷனேட் கிரவுண்ட்ல தான் வேலைக்கு வந்தவ. நான் இப்போ ஒரு திருப்பி ஒரு கேள்வி கேட்டேன்னா நீயும் உங்க மூஞ்சியை கொண்டு எங்க வச்சுக்குவீங்க? ஏன்னா நடக்குது நடக்கலைங்கிறதுக்குள்ளேயே நான் போக வரல. நீ அந்த நடக்கக்கூடிய விஷயமாகவே இருந்தாலும் அதை நீ என்ன டோன்ல சொல்ற? இவனை செருப்பை கழட்டி அடிக்கிறாங்கன்னா அடிக்காம என்ன பண்ணுவாங்க? அவன் என்ன சொல்றான்னா, இன்னைக்கு ஊடக சுதந்திரத்துக்கான தினமாமா, edappadi palanisamy அதிமுகவுடைய இன்ன பிற அடிமைகள்லாம் சேர்ந்து ஊடக சுதந்திர தினத்தையும் புரோக்கர் மீதான வழக்குகளையும் கனெக்ட் பண்ணி இதுதான் விடியலா?
இல்லை, அவன் ஜெயலலிதாவை என்னவா பேசியிருக்கான், இவரை பழனிசாமியை வந்து ஏய் பழனி, யோ பழனி, எந்திரிச்சு வா பழனி, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரண மான ரோசம் எதுவுமே.
இல்லை, அதுல நான் கருத்துல மாறுபடுறேன். இதை விட மரியாதையா இவங்களையெல்லாம் அழைக்க முடியாதுங்கிறதும் உண்மைதானே.
ம் ம்
அது அவங்களுக்கே தெரிஞ்சதுனால தான் இன்னைக்கு அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு வேலை கொடுக்குறாங்க.
ம்.
இப்ப வேற எந்த கட்சியா, இப்ப அண்ணாமலை இருக்காப்புல, அண்ணாமலை இந்த மாதிரி edappadi palanisamy கூப்பிட்டு வச்சு மடியில வச்சு கொஞ்சிட்டு இருக்கா அப்படி இல்லை புரோக்கரை, இது மாதிரி பண்ண சொல்லு.
ம். ம்.
அண்ணாமலை என்ன செய்வாப்பிள்ளைன்னா, தனக்கு ஏதாவது பிட்டு எடுக்கிற வேலை இருந்துச்சுன்னா நீ போய் எடுத்துட்டு வான்னு அசைன்மெண்ட் கொடுப்பாப்புல.
ம்.
கமலாலயத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு நீ கருத்து சொல்லு, இந்த கட்சி எப்படி நடத்தணுங்கிறதுக்கு நீ அறிவுரை சொல்லு, இந்த மாநாட்டில் என்ன பேசலாங்கிறதுக்கு நீ ஒரு 2 பாயிண்ட் சொல்லுன்னு கேட்டுட்டு இருக்க போறதில்ல.
ம்.
இது மாதிரி புரோக்கரை மடியில் வைத்து தாளாட்டுவதோடு அவன்கிட்ட அறிவுரை கேட்கக்கூடிய இழிநிலைக்கு போன ஒரே ஆள் வந்து edappadi palanisamy தான் இல்லையா?
இல்லை, ஒரு கட்சிக்கு விசுவாசமாக இருக்கணும் edappadi palanisamy. ஜெயலலிதாக்கு அறிக்கை எழுதி கொடுத்தேன்னு அவன் ஏன்டா அந்த அந்த அம்மா இருந்தப்போ இந்த மாதிரி அவன் பேசியிருந்தா நேரம் அவன் இருந்திருப்பானா?
ம். இது ஒரு வியாதி.
ஆ.
அதாவது சிஎம் பார்த்தேன் அப்படின்னு சொல்றது மூலமா நீ என்ன சாதிக்க விரும்புற?
ம்.
அதிமுக காரனுக்கு அதுல ஒரு பயம் வராதா?
ம்.
இப்ப வந்து நம்ம ஆள் வந்து இவனை
பார்த்துருக்காரு.
புரோக்கரா எடுத்து வச்சிருக்காப்புல, 1.5 வருஷமா இவனுக்கு ஃபண்டு பண்ணி நாயுடு ஆளுக்கு பின்னாடி ஆபீஸ் போட்டு கொடுத்து வளர்த்தி போசாக்காக வளர்த்திட்டு வர்றோம்.
ம். ம்.
இதற்கு இடைப்பட்ட காலத்துல இவன் போய் திமுக தலைவரை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்றான்னா அப்ப யார் லூசு?
ம்.
edappadi லூசுன்னு ஆகாதா? இப்ப இதை பற்றியும் கவலை இல்லாம அவர் இன்னைக்கு அறிக்கை விடுறாருன்னா, இன்னைக்கு அவர் விட்டுருக்காருல அறிக்கை, இது ஊடக சுதந்திரத்துக்கு புரோக்கரை கார்னர் செய்வது என்பது ஊடக சுதந்திரத்துக்கே இழுக்குன்னு சொல்றாரு.
ம்.
இதுக்கு அவர் ரெக்ரெட் பண்ணுவார். நாளைக்கு edappadi palanisamy க்கு அதிமுகவை நடத்துவதற்கான திரவசு கிடையாது, அவர் வாய் அமைப்புக்கு வாக்கெல்லாம் விழாது, வேலுமணி தான் இதற்கான நேச்சுரல் லீடரு கண்டிப்பா சொல்லும்.
அப்படின்னு அவன் சொல்ல போறான்.
சொல்ற அன்னைக்கு
அவங்கிட்ட வந்து அடுத்த நாள் அந்த அப்பாஸ் பாய் வந்து அவரே சொல்றாரே, edappadi க்கு வந்து கேலிபர் இல்லை கட்சி நடத்துறதுக்கு அப்படின்னு.
ம் ம்
அப்ப அந்த நூலை விட்டுட்டா அடுத்து சவுக்கு வந்து edappadi யை தான் அடிப்பான்.
அன்னைக்கு நீ எந்த மொழியில அறிக்கை விடுற அப்படிங்கிறத நாம பார்ப்போம்.
ம். ம்.
நாளை சந்திப்போம்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.